அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மக்களை நலமா இருக்கிறீர்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில இன்றைய தலைப்பு வந்து அரு அருட்கொடையின் முக்கிய செய்திகள். வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அறிஞ்சிக்க வேண்டியிருக்குது இன்ஷா அல்லாஹ். அதாவது அல்லாஹ் தாலா நமக்கு இஸ்லாத்தை கொடுத்ததே பெரிய அருட்கொடை. அது சாதாரணமான அதை நினைக்க முடியாது. நமக்கு வந்து இலகுவா ஒன்றும் கிடைக்கல. ஆனா வந்து ஆரம்பத்துல வந்து எப்படி வந்ததுங்கிற விஷயத்த கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னைக்கு உள்ள நிலைமையை வந்து ஓரளவுக்கு நம்ம சீர் சீர்படுத்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதாவது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹ் தாலா இறுதி வேதமா திருக்குறானை இறக்குறான். அது இறுதி வேதமா இறக்குறதுக்கு முன்னாடி இறுதி தூதரா வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து தேர்ந்தெடுக்கிறான். அவருக்கு அவருக்கு தேர்ந்தெடுக்கும் போது அவருக்குள்ள வயசு வந்து நாற்பது. அந்த நாற்பது கருத்து ஒரு இருபத்தி மூணு வருஷமா தொடர்ச்சியா வந்து வகியை அனுப்பிச்சு அனுப்பிச்சு சிறுக சிறுக அனுப்பிச்சு அந்த குரானை வந்து முழுமைப்படுத்துறான். அந்த முழுமைப்படுத்தின குரான்ல அப்ப வந்து ஒவ்வொரு சட்டங்களையும் வந்து அவன் தெளிவுபடுத்தப்பட்ட மக்கள் எல்லாருமே வந்து அந்த நேரத்துல வந்து சில பேர் வந்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டாங்க, சில பேர் ரசூல் சொல்ல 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 மனப்பாடம் பண்ணாங்க, சில பேர் வந்து குறிப்பு எடுத்துக்கிட்டாங்க. அப்ப குறிப்பு எடுத்துக்கிறதுக்கெல்லாம் வந்துக்கிட்டு பேப்பர் பேனா அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஆனா அவங்க எடுத்துக்கிட்டது வந்து இந்த ஒட்டகத்தோடு மரப்பட்டை இதுல எல்லாம் வந்து அவங்க குறிச்சிக்கிட்டு ஒவ்வொன்றா இது பண்ணிட்டு அதை ஒன்று சேர்க்கறதுக்கு அவங்க பெரும் கொண்ட ஒரு சிரமத்தை எடுத்திருக்காங்க. இருந்தாலும் வந்துட்டு அது வந்து இன்னைக்கு வந்துட்டு அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில குரானாவும் பேப்பர்ல வந்து புக்காவும் விஞ்ஞான வளர்ச்சியில வந்து பெரிய அளவுல வந்து நமக்கு எல்லாருக்குமே கைக்கு கிடைக்கிற அளவுல வந்துருச்சு. அல்லாஹ் தாலா இந்த குரானை வந்து முழுமைப்படுத்துறதுக்கு ஆதாரமா என்ன சொல்றான்னு சொன்னாங்க, இந்த குரான் வசனத்தை பாருங்க, அஞ்சாவது அத்தியாயம் மூணாவது வசனத்துல, இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் மார்க்கத்தை பூர்ணமாக்கிவிட்டேன், மேலும் நான் உங்கள் மீது என் அருட்கொடையை பூர்த்தியாகிவிட்டேன், இன்னும் உங்களுக்காக நான் இஸ்லாம் மார்க்கத்தையே இலகுவானதாக இசைவானதாக தேர்ந்தெடுத்துள்ளேன். அல் குர்ஆன் அஞ்சாவது அத்தியாயம் மூணாவது வசனம். அல்லாஹ் தாலா முழுமைப்படுத்துறதுக்கு தெளிவா கொடுத்துட்டான். அப்ப இதுக்கப்புறமா வந்துட்டு இதை வந்து மக்கள்கிட்ட போய் சேர்க்க வேண்டிய கடமை வந்துகிட்டு எப்படி இருக்குன்னு சொன்னாக்க, ஒவ்வொரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த சஹாபாக்கள் எல்லாமே வந்து அவங்கவுங்க வந்து இந்த செய்திகளை பூரா முழுமைப்படுத்துறதெல்லாம் வந்து அவங்க ஒன்று சேர்த்து அரப ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப வந்து இருந்த மக்கள் வந்து ஒரு சிறு கூட்டம் தான். இன்னைக்கு அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில இன்னைக்கு எந்த அளவுக்குன்னு சொன்னாக்கா இருநூறு கோடி பேருக்கு மேல இன்னைக்கு எல்லாருமே வந்து இஸ்லாத்தை புரிஞ்சுக்கிற அளவுல இருக்கிறான். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை எந்த அளவுக்குன்னு சொன்னாக்க ஆரம்பத்துல இருந்தது இல்லாம இப்ப வந்துட்டு ஒரு நவீனமா ஆயிடுச்சு. எல்லாமே வந்து இப்ப வந்து கம்ப்யூட்டர் யுகம் ஆயிடுச்சு. கம்ப்யூட்டர்னு சொன்னா நீங்க சாதாரண ஒரு சிப்பிலேயே வந்துட்டு எல்லாத்தையுமே உள்ள இந்த குரான் முழு குரானையும் உள்ளடக்க முடியுங்கிற அளவுல வந்துருச்சு. அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா வந்து ரொம்ப இலகுவாக்கி வச்சிருக்கான். அப்ப நம்ம வந்து முழுமையா வந்து குரானை வந்து விளங்கிக்க வேண்டியது நமக்கு கடமையாகி போச்சு. அதை வந்து நம்ம வந்து எப்படி நினைக்கிறோம்னாக்கா, இஸ்லாத்துல நம்ம இருக்கிறோம், அத்தா அம்மா முஸ்லீமா இருந்ததுனால நம்ம முஸ்லீமா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம நம்மளும் வந்து முழுமையா நம்ம தெரிஞ்சு மற்றவங்களுக்கு எத்தி வைக்கிற கடமையில இருக்கும். எந்த அளவுக்குன்னு சொன்னாக்கா அதுக்கும் வந்து குர்ஆன் வசனம் வருது பாருங்க. நல்லவற்றை ஏவி தீயவற்றை தடுத்து நன்மையின் பக்கம் அழைக்கும் ஒரு கூட்டம் உங்களில் இருக்கட்டும். அதாவது ஆல இம்ரான்ல நூத்தி நாலாவது வசனம் வருது. அதாவது நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற கூட்டம் போது நம்மள வந்து ஒரு கூட்டம் நம்ம ஒரு இது இருக்கத்தான் வேணும். அப்ப அதுல ஒரு நம்ம ஒரு நம்ம ஒரு ஒருத்தரா இருக்கத்தான் ஆகணும். அதாவது எந்த அளவுக்குன்னு சொன்னாக்கா நமக்கு வந்துட்டு எவ்வளவோ இடர்பாடுகள் ஏற்படுது, எவ்வளவோ நமக்கு நம்ம சைத்தானுடைய இதுல சூழ்ச்சியில நமக்கு வந்து சில தவறுகள் எல்லாம் செய்யக்கூடிய சூழ்நிலை வருது. அப்படி இருக்கும்போது அப்ப வந்து நம்ம தீமையை தடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். இந்த விஷயங்கள்ல வந்து நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டியது. ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம பார்க்கும்போது வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சி வர்றதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டவங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதாவது ஒரு இந்த முழுமையா குர்ஆன் வந்ததுனால இன்னைக்கு நம்ம சர்வ சாதாரணமா நம்ம பேசுறோம், பண்றோம், மற்றவங்களுக்கு எத்தி வைக்கிறோம். ஆனா வந்துக்கிட்டு அந்த நேரத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு கூட வந்து ஒரு சரியான ஒரு பொருள் இல்லை. சம்பவத்திலே நடந்தது என்னன்னா, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆஹ் சென்னையில ஒரு சவேரா ஹோட்டல் ஹோட்டல்ல வந்து ஒரு ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போயிருந்தேன். அப்ப அந்த இதுல என்னன்னு சொன்னாக்கா, புத்தகத்தை வெளியிடுறவர் யாருன்னு சொன்னா சாவிங்கிற பத்திரிகையாளர். அவர் அவர் பேரே சாவின்னு சொல்லி சுருக்கமா வச்சிருந்தார் அவரு. அந்த பத்திரிகையாளர் வெளியிட்டதுல வந்துட்டு இருந்த இஸ்லாமிய பத்திரிகைன்னு சொல்லிட்டு தலைப்புல ஒரு புக்கு வெளியிட்டாரு. அது எப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட வந்துக்கிட்டு இந்த ஒரு ஒரு நூறு வருஷத்துக்குள்ள கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி ஐநூறு பத்திரிகைகள் வந்து வெளியாகி முடங்கிருச்சு. ஏன்னு கேட்டாக்க மக்கள்கிட்ட வந்து படிக்கிற ஆர்வம் இல்லாம போச்சு. எப்படி எவ்வளவு அதாவது எந்த அளவுக்குன்னு சொன்னா பத்திரிகையை வந்து நடத்துறதுன்னா சாதாரண விஷயம் இல்லை. அது வந்துட்டு ஒருத்தவங்களுக்கு மார்க்கத்தை சொல்றதுக்காக எவ்வளவு முயற்சி பண்ணி செஞ்சு இது பண்ணும்போது அதை வந்து வாங்கி படிக்கிறதுக்கு அப்பெல்லாம் வந்து காசு வந்து பெரிய அளவுல இல்லை. இருந்தாலும் வந்து அந்த ஒரு சின்ன பேப்பர் பேப்பராவோ இல்லை புக்காவோ அவங்க இது விற்கும் போது வந்துட்டு அது ஒரு ஆர்வமா யாரும் வாங்காதனால என்ன ஆயிடுச்சுனாக்கா அப்படி காலத்துல பூராமே ரொம்ப முடங்கிருச்சு. எந்த அளவு எப்படி தெரியும்னு சொன்னாக்கா, இப்ப நான் வந்து என்னுடைய பத்திரிகையை நான் வந்து ஒரு பேரை செலக்ட் பண்ணிட்டு அன்னி அம்மத்துங்கிற பேரை செலக்ட் பண்ணிட்டு நான் அப்ளை பண்ணும்போது அந்த பேர்ல ஏற்கனவே ரிஜிஸ்டர் ஆகியிருந்தது. ஆயிருக்குன்னு சொன்னா திருப்பி அவங்க கொடுக்க மாட்டாங்கனாக்கா ஆனது முடிஞ்சது முடிஞ்சதுதான். அந்த மாதிரியே வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து போயிருச்சு. அதுக்கப்புறமா தான் அந்த அருட்கொடைங்கிற பேரை நான் செலக்ட் பண்ணேன். அது மட்டும் பண்ணாம இருந்தது. அதை நான் பண்ணித்தான் இன்னைக்கு அல்லாட கிருபையில இன்னைக்கு அது ஒரு பெரிய அளவுல பண்ணிட்டு இருந்தேன். அது ஆகி போச்சு. இப்ப அதுவும் முடிஞ்சு போச்சு. இப்ப வந்துட்டு அந்த பேரத்தை நான் வச்சு இது பண்ணிட்டு இருக்கேன். எப்படி மக்களுக்கு வந்து மார்க்கத்தை சொல்லணுங்கிற இந்த வெறி ஆரம்ப காலத்துல எனக்கு இருந்ததுனால இதை வந்து எப்படியே வந்து நம்ம கொண்டு வரணுங்கிற போது அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில இன்னைக்கு வந்துட்டு சோசியல் மீடியாக்கள்ல வந்துட்டு ரொம்ப இலகுவான வழியெல்லாம் வந்துருச்சு. யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்னு சொல்லிட்டு நிறைய வந்துருச்சு. அதுல வந்து நம்ம இலவசமா நம்ம போறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சது. அதுல வந்து மக்கள் நிறைய உட்காந்து அதுல வந்து ரொம்ப ஆர்வமா பாக்குறாங்க. எந்த அளவுக்கு பாக்குறாங்கனாக்கா தவறானது நிறைய போடுறாங்க, அதை வந்து ஆர்வமா பாக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த இதை நம்ம பயன்படுத்தினா என்னங்கிற நல்ல நோக்கத்தினாலதான் இந்த வந்து அருட்கொடைங்கிறது ஏழு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஆனாலும் வந்துட்டு இன்னைக்கு நல்ல ஆர்வமா எல்லாம் மக்கள்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து எனக்கும் வந்துட்டு இதை நல்லபடியா சிறப்பா செய்யணுங்கிற ஒரு ஆர்வத்தினால வந்து நிறைய இது நான் வந்து நிறைய தலைப்புல நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்ப அது வந்து இதை வந்து மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குது. அதுவே எனக்கு வந்து அல்லாஹ்வுடைய பெரிய எனக்கு அல்லாஹ் எனக்கு கொடுத்த பெரிய அருட்கொடையா இருக்குது. அதனால வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்துக்கிட்டு நம்ம வந்துட்டு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, மார்க்க சம்பந்தமான விஷயங்கள் வந்து யூடியூப்போ மற்ற இதுல வந்து இதுல போட்டாக்க நம்ம ஆர்வமா பார்க்கணும், அதில் உள்ள விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை வந்து மக்களுக்கு வந்து நம்ம பார்த்ததோட இல்லாம மற்றவங்களுக்கு வந்துட்டு இதை ஷேர் பண்ணணும். அவங்க வந்துட்டு அவங்க வந்து என்ன பண்ணணும்னாக்கா இதை வந்து வந்து இதை நடத்துறவங்களுக்கு வந்துட்டு இது தொடர்ச்சியை நடத்தணும்னாக்கா அவங்கள்ட்ட வந்து ஒரு மெம்பர் ஆகணும், அதாவது சப்ஸ்கிரைபர் ஆகணும். சப்ஸ்கிரைபர் ஆகணும்னாக்கா அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. பக்கத்துல பட்டன் இருக்குது, அதை தட்ட போறீங்க நீங்க, ஒரு இதுல பண்ண போறீங்க நீங்க. அது வந்து ஒரு தடவை பண்ணிட்டாலே போதும். அது வந்து அது பண்ணும்போது வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னாக்கா அவங்களுக்கு கூட கூட என்னன்னாக்கா உங்களுக்கு வந்து இதை காட்டுறது வந்து முன்பு முன்னாடியே வந்து நிற்கும். அது இப்ப வந்து நீங்க தேட வேண்டிய வேலையே இல்லை. நீங்க ஒரு பத்து பேரை நீங்க போட்டீங்கன்னா, இப்ப நான் வந்து போட்டிருக்கோம் KT Abbas இன் Arutkodai செய்திகள்னு போட்டிருக்கோம். அந்த தலைப்புல வரும்போது வந்துட்டு என்னன்னாக்கா நீங்க தட்டினாலே போது டக்குன்னு வந்து முன்னால வந்து நிற்கும். அது வந்து எப்ப நிற்கும்னு சொன்னாக்கா உங்களை மாதிரி ஆர்வமா நிறைய பேர் பார்த்தா தான். அப்படி பார்க்காதனால நிறைய இது இதுலயே வந்து நிறைய பேர் வந்து மூடிட்டாங்க. அது யாரும் பார்க்கலையே, அப்ப இது போட்டு என்ன பிரயோஜனங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால வந்துக்கிட்டு நிறைய செய்திகள் வந்துட்டு நம்ம வந்து புதுசால எடுக்க போறது இல்லை. அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் காட்டி கொடுத்த போது நிறைய விஷயங்கள் இருக்குது. குர்ஆன்ல இருக்குது, ஹதீஸ்ல இருக்குது. அதை கோர்த்து தான் உங்களுக்கு கொடுக்குறோம் நம்ம. அப்படி கொடுக்கும்போது வந்துட்டு நல்லது எது கெட்டதுன்னு உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருது. அதுல ஏதாவது தவறா இருந்துச்சுனாக்கா நீங்க சுட்டி காட்டலாம். அதை வந்து நீங்க இது வந்துட்டு அதை வந்து நீங்க கமெண்ட்ல போட்டு இது பண்ணலாம். அப்படி நீங்க பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னாக்கா எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு வந்து தவறா ஏதாவது நம்ம கொடுத்தோம்னா கூட அதை திருத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா இந்த தகவல்கள் வராத அளவுக்கு வந்துட்டு இப்ப இதுவரை நம்ம நடத்திக்கிட்டு வர்றோம். நீங்க வந்துட்டு இதுல இருந்து நீங்க இது எனக்கு மட்டும் இல்ல, இது இஸ்லாமிய சமூகத்துல யார் யார் வந்துட்டு இது வந்து இந்த மாதிரி வந்து இது இதுல போடுறாங்க யூடியூப்லயோ மற்ற இதுல வந்துட்டு நிகழ்ச்சிகள் செய்திகள் போடும்போது வந்துட்டீங்க நீங்க பாருங்க, பாக்குறது ஒன்றும் தவறு இல்லை, பாருங்க. அது வந்து சிற்கில்லாத இதா இருக்கணும். நம்ம வந்து சீர்திருத்தத்துக்காக இதை நடத்தணுமே ஒழிய சீர்கெட்டு போறதுக்கு அல்ல. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கும்போது பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் அது அல்லாஹ்வுடைய வேதம் குர்ஆன் ஆகும். வழிகாட்டுதல் சிறந்தது முகமது நபியின் வழிகாட்டலாகும். சேவைகளில் தீயவை மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்டவை ஆகும். மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்படும் ஒவ்வொரு புதுமையும் வழிகேடாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லீம்ல ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணாம் வசனமா வருது. அதனால வந்துகிட்டு எல்லா விஷயமே வந்துகிட்டு இன்னைக்கு வந்துட்டு உள்ளங்கைக்கு வந்தாச்சு. அதனால வந்துகிட்டு நீ எதை பத்தி யோசிக்க வேண்டியதில்லை. இன்னைக்கு வந்துட்டு அத்தா அம்மா வந்து முஸ்லீம் ஆகிட்டாங்க, நம்ம வந்து நம்மளும் வந்து முஸ்லீம்ல பேர்ல மட்டும் இருந்தா போதும். பேருக்கு வாங்கி இருக்கக்கூடாது. நம்மளும் வந்து மார்க்கத்தை தெரிஞ்சுதான் ஆகணும். தெரியறதுக்கு எளிமையான வழிகள்லாம் இப்ப உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்பு அமைஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது அதை நீங்க பயன்படுத்திக்கணுமா இன்ஷா அல்லாஹ். இதுவரை நீங்க கேட்ட விஷயங்களை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அதனால வந்து லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ண சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.